தனுஷ்கோடி ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்ல இனிப்பு போண்டாவோட, இது போண்டாவா என்ன போண்டா இது?
அது கேக், நீ திங்கிறது கேக்குடா.
கேக் கேக்கோட டீ குடிச்சிட்டு உள்ள போய் சுத்தி காட்டும்.
ஃபுல் வீடியோ எடுத்துட்டே இருக்கோம். எப்படியும் part one, part two, part three கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். தொடர்ச்சியா அந்த வீடியோ பார்த்துட்டே இருங்க. சந்தோஷத்திலேயே மிகப்பெரிய சந்தோஷம் என்ன அப்படின்னா மத்தவங்களை சந்தோஷப்படுத்தி பாக்குறது அப்படின்னு. இப்ப சரண்சி வந்து சந்தோஷமா இருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எப்படி இருக்கு ராமேஸ்வரம்?
பயங்கரமா இருக்கு.
எனக்கு இல்ல ஏதாவது சொல்லக்கூடாது சும்மா.
இல்ல இல்ல நிஜமாவே நல்லா இருக்கு. ஏன்னா நாங்க வந்து இது வரைக்கும் இந்த கடல்ல வந்து சுத்தி பார்த்தது இல்ல.
சரி,
ஃபர்ஸ்ட் டைமா வரும்போது சூப்பரா இருக்கு பாக்கும் போதே.
நாலு கோபுரம் எப்படி தெரியுது பாத்தீங்களா இல்லையா?
அதுதான் நான் வரும்போதே பாக்கும் நான் பார்த்தேன், நல்லா தெரியுது
நாலு கோபுரம். அது டிவி டவர்.
ஆஹ் அந்த டவர் கம்மி தான் நல்லா இருக்கு. அந்த வம்பன் அந்த இது பாம்பன் அங்கிட்டு இருக்கா அந்த சைடு.
லைட் ஹவுஸ் இந்த சைடு இருக்கு.
இந்த சைடா?
ஆமா.
ஆ ஓகே ஓகே. ஃபுல்லா இதுக்கு மேல எல்லாமே
இதுல போய் இன்னும் கொஞ்சம் தள்ளி போய் அந்த மீன் பிடிப்பாங்க, பெரிய பெரிய வலை போட்டு வலைய வளைச்சு அதை வந்து மீன் ஏற்றி கொண்டு போவாங்க. இன்னைக்கு கொண்டு இறக்கிட்டு வந்திருக்காப்ல, நாளை கொண்டு
எதிர்பார்த்தியா கடலுக்குள்ள கூட்டு போவான்னு சொல்றாங்களே, கூட்டு போயிருவாங்களா அப்படின்னு
கதையை நினைச்சியா? போடு போடு சுச்சா முடியா நினைச்சியா?
ஓகே, அவங்க சொல்லுவாங்க, சரி ஓகே கூட்டிட்டு போவாங்களான்னு யோசிக்கிறேன். ஆஹ் நீங்க வேற சனி ஞாயிறு கொஞ்சம் பிஸியா இருப்பீங்க, வரமாட்டாங்க அப்படின்னு நினைச்சேன். ஆனா நீங்க வந்துட்டீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எங்களை இவ்வளவு தூரம் கூட்டிட்டு வந்து சந்தோஷமா இருக்குடா தம்பிகளா அப்படின்னு சொன்ன வரைக்கும் ரொம்ப நன்றி.
சரண்சி பயலுடா,
கடல் பயலுகடா.
ஆ ரைட்டு.
உண்மையிலேயே செம்ம ஜாலி பண்ணிட்டு இருக்காங்க.
கடல் பயலுகடா.
ஊர் சைடு வந்து கடலே கிடையாது, வெறும் குளம் அந்த மாதிரி தான் இருக்கும். நாங்க நீச்சல் அடிச்சு விளையாடிட்டு தான் இருப்போம். ஆஹ் இங்க வந்து நாங்க கடலுக்கு போகணும்னு ஆசை, அது எங்களுக்கு கொஞ்சம் தயக்கமா தான் இருந்துச்சு. என்ன நினைக்க நீங்க வந்து சனி ஞாயிறு கொஞ்சம் ரொம்ப பிஸியா இருப்பீங்க, ஆட்டோ உங்களை கூப்பிடலாமா அப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு தான் எங்களுக்கு போன் அடிச்சு கேட்டுட்டு தான் தம்பி கிளம்புனான்.
இதெல்லாம் எடுங்கப்பா,
போன் அடிச்சு என்ன சனிக்கிழமையா இருக்கனே நான் வரவா, வந்தா உங்களுக்கு வந்து சரியா இருக்குமா, கூட நீங்க இருப்பீங்களா இல்ல நீங்க ஆட்டோ ஓட்ட போயிருவீங்களா நாங்க சொல்லிட்டோம், நீ வாடா தம்பி பாத்துக்கலாம், ஆட்டோ அப்புறம் ஓட்டிக்கலாம், சனி ஞாயிறு அடுத்த ரெண்டு நாள் இருக்குல்ல, திங்கக்கிழமை வந்து ஆட்டோ ஓட்டிக்கலாம், கிளம்பி வா அப்படின்னு வந்துச்சு.
கூப்பிடுறாங்க,
அதோட கிளம்பி வந்துட்டான். வந்தோடனே காலையில பாம்பன் பாலம் அப்புறம் வில்லோண்டி தீர்த்தம் இதெல்லாம் கூட்டிட்டு போய் காமிச்சோம். காமிச்சோடனே போட்டுக்கு போகணும்னு சொன்னேன். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் நான் ராமேஸ்வரம் தான் போட்டுக்கு போகணும் அப்படின்னு. அதனால இன்னைக்கு அப்படியே சும்மா அப்படி சுத்தி பார்த்துட்டு சரணோட ஜாலி பண்ண போறோம்.
தண்ணி எப்படி பாத்தீங்களா இல்லையா? தண்ணி பாத்தீங்களா?
ஏய் வாங்கடா.
ஏ கொஞ்சம் கரையை வந்துருக்காங்க. அதான் சொறி கிடக்கு.
ஏய் அது அரிக்க ஆரம்பிச்சிடும்.
அந்த அவன் காலி போறான் பாரு. ஏற்கனவே நாம பூசி கிடந்தான் பட்டை அடிச்சு. வாடா வெளில.
அண்ணா அண்ணே குளிக்கிறத கூட அங்கிட்டு குளிச்சிடலாமாண்ணே?
ஆ அங்கதான் நிறைய இருக்கும்.
எங்க இங்க இல்லண்ணே, இதை நம்ம சும்மா ஒரு ரவுண்டு போட்டு அடிச்சு கிளம்பிட்டோம்னா நான் அங்க கூட்டிட்டு போய் இதுல குளிக்கிறோம்.
ஆ ஆ குளிக்க வச்சுக்கலாமா?
ஆஹ் ஓலக்கடையில குளிக்க வச்சுக்கிறேன்.
ஆமா ஏறு ஏறு ஓடியா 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 ஓடியா.
டேய் வந்துரு, சொறி கிடக்கும், அரிச்சு உடம்ப அள்ளி
அவ்வளவுதானே?
சொறி கிடக்கும் அங்கிட்டு குளிக்கலாமா?
பிச்சிடும்.
அங்கிட்டு குளிக்கலாமா?
நம்ம காலி இங்க நம்ம இது ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துட்டு
டைம் முடிஞ்சிருச்சு, வாங்க வாங்க வாங்க. அங்கிட்டு குளிக்கலாமா?
இல்ல இல்ல அதுக்கு இல்ல அவனே, இதுல சொறி கிடக்கும், அரிச்சு உடம்பு கூட பிச்சு அள்ளிடுறேன்.
இப்ப இப்ப குளிக்கிறது
நான் உன்னை இப்ப ரவுண்ட் அடிச்சுட்டு போயிருவோம். போயிட்டு ரவுண்ட் அடிச்சுட்டு நம்ம போயிருவோம்டா. ஆட்டோல போயிட்டு நம்ம அங்க கடல் இருந்துச்சு பாரு, இந்த கடல், அதை தாண்டி ஓலக்கடான்னு ஒரு இடம் இருக்கு. அங்க போய் நம்ம நாங்க ஃபுல்லாவே குளிப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரண்சி வந்து குளிக்கணும்னு சொல்லியிருந்தான். அதுக்காக போட்ட ஓரமாக நிப்பாட்டி குளிக்கலாம்னு பார்த்தோம்.
அட்டி உட்காந்துருச்சோ?
அதை வந்து சொறிங்கிற ஒரு ஒரு மீன், அதுக்கு பேர்.
இல்ல சார் ஏ வைக்காதடா, வாழையில உடைக்கிறாரா அப்படின்னாடா.
அது வந்து மேலே பட்டுச்சுன்னா அரிக்க ஆரம்பிச்சிடும். அதனால நம்ம வந்து இங்கே குளிக்க வேணாம், நம்ம வந்து கோயிலுக்கு பக்கத்தில் குளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு ரவுண்ட் அடிக்க சுற்றி பார்க்க போகிறோம்.
நான் இப்ப அட்டியை தள்ளி விடுவோமா? அட்டியை நேரம் தள்ளி விடுவோமா? ஆ
இங்கே இரு சரணே, இங்கே குளிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
தலைவா
ஆனால் சொறின்னு ஒன்று இருக்கு,
அண்ணே
போயிருமா?
அது மேலே பட்டுச்சுன்னு வச்சுக்கோ அரிச்சு இன்னைக்கு ஃபுல்லாக
ஆ
போதா?
நீ நாளை இலக்கு இங்கே ராமேஸ்வரத்தில் உட்காந்து அரிச்சு சொரிஞ்சிக்கிட்டே இருக்க வேண்டியது.
அண்ணா அப்பயே சொல்றது இல்லையா?
முன்னாடி வா முன்னாடி வா முன்னாடி வா காலி.
சந்தோஷத்திலேயே மிகப்பெரிய சந்தோஷம் என்ன அப்படின்னா மத்தவங்களை சந்தோஷப்படுத்தி பாக்குறது அப்படின்னு. இப்ப சரண்சி வந்து சந்தோஷமா இருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னடா உண்மைதானே இல்லையா?
நானே உங்ககிட்ட வந்துட்டு பல பிரச்சனை ஆயிருச்சுன்னு வேதனையில தெரியுது சந்தோஷம்.
இவ்வளவு இரு இவ்வளவு நேரம் சந்தோஷமா இருந்தா இப்ப கடல்ல குளிக்கும் போது பென் டிரைவர் தானே அது, பென் டிரைவர் தண்ணியில பட்டுச்சு எடுக்கலப்பா.
ஆ.
அதுல நிறைய வீடியோ இருக்கான், அதாவது ஃபுல் வீடியோ ஃபுல்லா நிறைய இருக்கு. அதை வந்து எடுக்க மாட்டேங்கிறதுனால எப்படி அப்லோட் பண்ணு தெரியல, அப்செட் ஆயிட்டான். எங்க இருக்க நம்ம ஊரு ஜீவன், அதாவது ராமேஸ்வரம் கிரிக்கெட் அப்பி ஒரு வேலை பாத்துக்கிட்டு இருக்கு. அது என்னன்னு பாருங்க.
வா என்கிட்ட.
ஏய் பாத்தியா இல்ல, ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து மணல் திட்ட.
மரணத்துக்கு உண்மையிலேயே சூப்பரான ஒரு இடம் இது. எப்படின்னா இங்க பாருங்க, இது வந்து ஒரு தீவு மாதிரி தெரியுதா? அதாவது அங்கிட்டு கடலு, இங்கிட்டு மணல் இருக்கு. இது வந்து எப்படின்னா ராமேஸ்வரம் அக்னி தீர்த்த கடற்கரைக்கு பக்கத்துல ஓலைக்குடா அப்படிங்கிற ஒரு ஏரியா தான் இது. இங்கதான் நாங்க அதிகபட்சம் அந்த தென்னை மரத்தோப்புல நாங்க வீடியோ எடுத்திருப்போம். நீங்க பாத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த தென்னை மரத்தோப்புல அடிக்கடி நாங்க வீடியோ எடுப்போம். ஆஹ் இந்த தண்ணி எப்படின்னா அதிகபட்சம் இந்த மாதிரி உள்வாங்காது. இன்னைக்குன்னு பார்த்து, அதாவது சரண் ராமேஸ்வரம் வந்த அன்னைக்குன்னு பார்த்து தண்ணி வந்து உள்வாங்கியிருக்கு. இது வந்து எங்களுக்கு ஒரு தீவு போல இருக்கு. நாங்க அங்கிட்டும் போய் விளையாடலாம், இங்கிட்டும் போய் விளையாடலாம். போய் விளையாண்டுகிட்டு இருக்கோம்.
அண்ணே, எங்களுக்கும் கொஞ்சம் வீடியோ எடுத்து கொடுங்க.
சரணே எப்படி இருக்கு? சரணே சும்மா இங்க இரு. உண்மையிலே எப்படி இருக்கு? செம்மையா இருக்குல்ல இடம்.
நல்லா இருக்கு இடம் வந்து பாக்குறதுக்கே வேற மாதிரி இருக்கு.
இது ஒரு குட்டி தீவு மாதிரி ஒரு ஃபீலா.
ஆஹ் நிஜமாலுமே இங்கிட்டு போயிட்டு வந்துட்டு வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம், மறுபடியும் போய் விளையாடலாம்.
சரணே இங்க இரு. இந்த மாதிரி வராது.
ஆ
என்னைக்காச்சும் ஒரு நாள் தான் தண்ணி உள்வாங்கி இந்த மாதிரி ஒரு தீவு மாதிரி ஒரு திட்ட மாதிரி கிடைக்கும். பாத்தீங்கன்னா நீ வந்த அன்னைக்குன்னு பாரு எப்படி இருக்கு பாரு.
ஆ
இந்த அந்த இடம் பாத்திருக்கியா? தென்னை மரத்தோப்பு. இதுல அடிக்கடி நாங்க வீடியோ பண்ணிருக்கோம். ஒரு ரெண்டு மூணு வீடியோ நம்ம ரீச் ஆயிருக்கு தெரியுமா?
ஆ ஆமா ஆமா பாத்திருக்கேன்.
அந்த இடம் தான் இது. அந்த சைடு ஃபுல்லா பாத்தீங்கன்னா இதுக்கு நேரா போக காட்டுறேன். இதுதான் இந்த சைடு கோயில் சைடு. அங்கிட்டு போட்டு ஃபுல்லாமே இருக்கும். நான் நம்ம பசங்க ஜாலியாக விளையாண்டு
அண்ணா, நீங்க குளிக்கிறீங்களா இல்ல?
இல்ல, நீங்க எல்லாம் குளிச்சதுக்கு அப்புறம் தான் நான் குளிக்கணும். இல்லைன்னா வீடியோ யார் எடுக்கிறது?
எனக்கு கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் வீடியோ எடுத்து கொடுங்க. செல் எடுத்து செல் எடுத்துட்டு வரலையா?
அப்ப அதுல மாட்டி விடு. செல்லு எடுத்துட்டு வரல. இந்த இருக்குல்ல, இதுல எடுப்போம்.
ஆ, அதுல கொஞ்சம்
மைக்கு எதுவுமே மாட்ட வேணாம், அப்படியே பேசுங்க.
ஆ வேலை சொல்லியே கொல்றாங்கன்ற மாதிரி இருக்கு. இஷ்டத்துக்கு அவன் போய் படுத்துக்கிட்டாங்க கடல்ல, என்னைய வந்து போயிட்டு எடுத்துட்டு வரான்.
அதாவது என்ன ஆகி போச்சு அப்படின்னா, போனு அப்புறம் ஐபோனு எல்லாமே பேக்ல தூக்கி வச்சுட்டு ஆட்டோ அந்த நிக்குது. அந்த வச்சுட்டு இங்க வந்திருக்காங்க.
என்ன ஒரு
வந்து அங்க பாருங்க விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க எல்லாரும். போயிட்டு யாராச்சும் தூக்கிட்டு போயிட்டாங்க என்ன செய்வாங்க? போய் செல்லு எடுத்து வாங்கடா அப்படின்னு சொன்னா சரவணா அனுப்பிச்சு விடுவாங்க. நல்லவைய சரவணா, நல்லவைய, சொல்ற பேச்செல்லாம் கேட்பான். போயிட்டு வா.
தனுஷ்கோடி போற வழியில கோதண்டராமர் கோயில்ல தான் இருக்கும். ஆஹ் சரண்சி வந்து தனுஷ்கோடி போகணும்னு சொன்னா, அதனால தனுஷ்கோடி போகும்போது வர வழியில இதை போகும்போது இதை பார்த்துட்டு போயிடுவோம்னு சொல்லிருக்காங்க. இதை பார்த்துருக்கோம். இப்போ அடுத்து வந்து நம்ம தனுஷ்கோடி போக போறோம். அங்க போய் சரண்சியோட ஆன் அதாவது எப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் அனைவருமே செம்ம ஜாலியா இருக்காங்க, செம்ம ஃபன்னா எடுத்துட்டு இருக்காங்க. ஃபுல் வீடியோ எடுத்துட்டே இருக்கோம். எப்படியும் part one, part two, part three கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். தொடர்ச்சியா அந்த வீடியோ பார்த்துட்டே இருங்க. அங்க பாருங்க, சரண்சி தான் அங்கக்குள்ள போட்டோ வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க.
என்ன பண்றியா?
தனு தனுஷ்கோடி போற வழியில கோதாண்டராமர் கோவில்ல நின்னுகிட்டு இருக்கோம்.
காலையிலே வீடியோ எடுக்கலாம் ஸ்டோரேஜ்.
சரி,
ஆமா, இந்த இட இந்த இடத்த பார்க்கும்போதே கொஞ்சம் நல்லா இருக்கு, பிரமிப்பா இருக்கு.
கோதண்டராமரா இருக்கு போச்சு. கோதண்டராமர் கோயிலா? ம். இது என்ன கோதண்டராமர் கோயில் வரலாறு என்ன?
இது வரலாறு வந்து நான் ஏதோ கேள்விப்பட்டது வந்து, இந்த ராமர் ஆஹ் ராவணனை தேடி போகும்போது இங்கு அந்த
ம். ம். ம்.
தங்கிட்டு போனாரா?
கோத ஆமா தங்கி தண்ணி குடிச்சிட்டு போனார்.
கோதண்டராமர் கோயில். கோதண்டராமர் கோயில் அப்படின்னா ராவணன் தம்பி விபீஷணர் இருக்கார்ல, அவருக்கு வந்து இலங்கை மன்னரா பட்டாபிஷேகம் பண்ண இடம் தான் இது. ஆஹ் அது என்ன வரலாறு அப்படிங்கிறது நான் வந்து ராமேஸ்வரத்தை வச்சு ஃபுல்லாவே ராமேஸ்வரத்துல என்னென்ன கோயில் இருக்கு, என்னென்ன இடங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளாக் பண்ணலான்னு இருக்கேன். அதுல வந்து முழுமையா நான் வந்து ராமேஸ்வரத்தை ஃபுல்லாவே காட்டிடுவேன். அன்னைக்கு வந்து நான் அந்த வரலாறை ஃபுல்லா சொல்லிடுறேன்.
தனுஷ்கோடி ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்ல இனிப்பு போண்டாவோட. இது போண்டாவா என்ன போண்டா இது?
அது கேக், நீ திங்கிறது கேக்குடா.
கேக்கு. கேக்கோட டீ குடிச்சிட்டு உள்ள போய் சுத்தி காட்டும். சரண் சிங்கே இருக்கு, அவங்க நாய்க்கு போட்டு இருக்காப்ல. ஏய் நாய்க்கு சுகர் வந்துட போறா. டேய் அவனை பாரு, அவன் வேண்டாம், அவனை வேண்டாம், அவனை அவனை காட்டு காட்டு காட்டு.
ஏய்
ஏய் என்ன நீ?
நான் வந்து இந்த நாய் குட்டிகள்
அதாவது சரண்சி வந்து எப்பயும்
ஆனா எனக்கு எங்களுக்கு வாங்கி தர மாட்டேன்.
இப்ப இன்னும் இன்னொரு பத்து பண்டம் வாங்கி இப்ப நாய்க்கு கொடுப்பான் பாருங்களேன்.
இது வந்து எனக்கு
இந்த கடற்கரை ஓரத்துல இருக்கும்ல இறக்கம், அந்த அளவுக்கு
இந்த மாதிரி ஜீவராசிகள் கூட பண்ணாலும் எதுவும் உதவி பண்ணும். இந்த மாதிரி ஜீவராசிகள் பண்ணா ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க.
அதனாலதான் எங்களுக்கு எதுவுமே வாங்கி தர மாட்டியா?
ஆஹ் அதனால கொடுக்க கூடாதுன்ற.
மனிதர்களோட விலங்குகள் பற அதுகளுக்கு அதிகமா எதாவது
சரணே சரணே, நான் கொஞ்சம் விசுவாசமா இருப்பேன், எனக்கு ஏதாச்சும் வாங்கி.
இல்ல இல்ல, அது வந்து நான் மனிதர்கள் மேல நம்பிக்கை வைக்கிறது கிடையாது.
இல்ல இப்ப அதான் சொன்னோம்.
நான் இந்த மாதிரி ஆறு ஆறு
ம்.
ஐந்தறிவு ஜீவன்.
ஏய், எனக்கு அஞ்சு ரூபா தான்டா.
ஐந்தறிவு ஜீவன் மேல. அப்படியா? சரி.
இங்க
அறிவு நிறைய இல்ல அஞ்சு.
சொல்ல போனா எங்களுக்கு நாலு அறிவு தான், நாங்க ஆறு அறிவு ஜீவ மாதிரி நடந்துக்குவோம்.
ம் ஏய் எப்படி இருக்கு டீ?
ஒரு ஒரு ரூபாய்க்கு ரொட்டி வாங்கி போட்டாலும் சாவர வரைக்கும் ஞாபகம் இருக்கும்.
எப்படி இருக்கு டீ?
ஆஹ் ஆனா ஆஹ் டீ சூப்பரா இருக்கு நிஜமாலுமே.
அதாவது எப்படின்னா இங்க வந்து அஹ், தனுஷ்கோடியை பொறுத்தளவுக்கு அதிகபட்சம் டீ கடை இருக்காது.
ஆஹ் ஆனா இங்க நல்லா இப்பதான் ஒரு கடை இருந்தாலும் அது நறுக்குன்னு ஒரு கடை இருக்குப்பா அந்த மாதிரி
ம், இங்க ஆ, நல்லா நல்லா இருக்கு, நல்லா இருக்கா டீ? நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கு டீ. ஐயா மோகன், ஒரே ஒரு போண்டா மட்டும் வாங்கிட்டோம்.
போட்டாவா?
ம்
ஏய் யாரையும் வச்சிருக்கியா?
வச்சிருக்கியா?
யார வச்சிருக்கு
நான் தான் கேக்குறாரு.
ஆஹ் நான் டீ தான் வச்சிருக்கேன்.
யூடியூப் வச்சிருக்கேன்னு சொல்றாரு.
ஓ அண்ணன் சொல்றாங்களா? ஆமா ஆமா, அம்மா கூட வீடியோ பண்ண.
வச்சிருக்கியா? ஏய் யூடியூப் வச்சிருக்கியா?
யூடியூப்?
யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் எல்லாமே.
எல்லாம்
உனக்கு புரியுதா இல்லையா? நீ யூடியூப் வச்சிருக்கேன்னு.
ஆமா, யூடியூப் யூடியூப் ஓனர் என்னை பார்த்தா ஏட்டா யூடியூப் நீ வச்சிருக்கியா?
அந்த யூடியூப் ஓனரை பாத்தீங்கன்னா, ஐயா அந்த காப்பி ரேட் மட்டும் அடிக்காதீங்க, நாங்க வைப் பண்ண முடியல.
இதெல்லாம் எனக்கு ஸ்டார்டிங்ல உள்ள ஒரு யோசனை.
ம் ம்.
போயிட்டு இப்ப இவன் தான் யூடியூப் ஓனர்னு வைங்களேன், அவன் போயிட்டான்.
பண்ணு வாடா.
இல்ல இல்ல, நான் செஞ்சு காட்டுனேன்.
ம்.
இவன் வந்து யூடியூப் ஓனர்.
ஆஹ் இவன் என்ன பண்ணுவான், நான் இருக்க வெறியில இல்ல இல்ல இருங்க, இவன் தான் யூடியூப் ஓனர்.
எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு வீடியோ எடுத்து எடிட் பண்ணி ஒரு பாட்டு.
அதான் நான் இப்ப வீடியோ அப்லோட் பண்ண ஆஹ் அதான் வீடியோ அப்லோட் பண்ணிட்டேன்.
ரியலாவே பண்ணிரு, அது ரியலாவே பண்ணிரு.
அப்லோட் ஆயி
இல்ல இல்ல முதல்ல இருந்து சொல்லிரு, முதல்ல இருந்து சொல்லிரு. யூடியூப் ஓனர் வந்தா அப்படின்னு மாதிரி சொல்லிரு.
அதுதான்.
டேய் வாடா இங்க, நீ எங்கடா போற?
ஏய் இங்க வாடா, ஏய் பழனி வாடா.
இப்ப யூடியூப்ல யூடியூப் ஓனர் மேல சரியான
ஐயோ நிஜமா
அடிச்சாலும் அடித்தரா.
இல்ல. ம் ஒரு ஹியூமானிட்டி பண்ணிட்டு வந்துருவான்.
ஏய் வா, நீ தான் யூடியூப் ஓனர்.
டீ இருபது ரூபாயா? நல்லாதான். ஆ ஆமா போன நீ வா. ஆனா இவன் வந்து இவனை பார்க்கும்போது சாதாரண ஒரு சாந்தமான பையனா இருப்பான். ஆனா இவன் இந்த உயிர்கள், இந்த ஜீவன்கள் மேல ரொம்ப பற்றா இருந்து ஏதாவதுன்னா இவனும் இவனும் அந்த காளையா இருக்கட்டும், அந்த நாயா இருக்கட்டும், இவங்க வீட்டுல அதை பத்தி பேசுவாங்க. எங்க கூட வந்து
ஆமா, நாயின்னு சொல்லக்கூடாது, தப்பு தப்பு.
டேய் டேய்
ஆமா ஆமா, தப்பு. நீ ஏன் நாய்
அவன் பேரு
மொத்தத்துல கிராமத்துல உள்ளவங்க அப்படின்னா பாசமா இருப்பாங்க. ஏன்னா ஏன் சொல்றேன் அப்படின்னா எல்லா உயிரினங்களும் கூட வாழ்வாங்க அவங்க.
ஆஹ் ஆஹ் இப்ப இப்ப இவங்க வந்து எப்படின்னா நாயெல்லாம் சொல்லக்கூடாது, பேரை வச்சு சொல்லுவாங்க.
அதனால அவங்களுக்கு தனி.
இப்ப எங்க கூட வந்து நாங்க ஒரு அஞ்சு பேர் ஒன்னா உட்காந்துருக்கோம் வைங்களேன், அஞ்சு பேர் உட்காந்துருக்கோம்னா ஏ நல்லா இருக்கியா சாப்பிட்டியா அப்படின்னு அது ஒரு ரெண்டு வார்த்தை. அடுத்து பேச வேண்டிய வார்த்தை வீடியோ பத்தி பேச மாட்டான். உள்ள நாய் நீ இவனே அந்த நாய் வாங்கணும்டா, அந்த நாய் Facebookல போட்டிருந்தாங்கடா, இது நல்லா இருக்குடா, ஆறு பல்லு இருக்குடா, ஆறு நகை இருக்குடா, இது கொஞ்சம் நல்லா இருக்குடா,
வீட்டுல ஏற்கனவே நாலு நிக்கும், இருந்தாலும் இன்னும் வாங்கணும்.
வீட்டுக்கு போன வீட்டுக்கு போன் அடிச்சா கூட நாய்க்கு சாப்பாடு வச்சாச்சா,
ஆஹ் அது வச்சாச்சா, இது பண்ணியாச்சா, காலைக்கு வைக்க வச்சாச்சா, இதுதான் கேக்குறாங்க.
மா மாட்டுக்கு தண்ணி வச்சாச்சா? நாய் மூணு நாயுமே என்னைய பார்க்காம சாப்பிட
பரவாயில்ல, நாயின்றாரு பார்க்காம சாப்பிடு.
பாத்தீங்களா, இவனை பார்க்காம சாப்பிட மாட்டேங்குதா இவங்க வீட்டுல உள்ள மூணு நாயும். அந்த அளவுக்கு இவன் இவன் வந்து அந்த அளவுக்கு பற்ற கொடுப்பா, பற்ற கொடுத்து பற்ற வாங்கி. ஆஹ் இங்க பாத்தீங்கன்னா இதுக்கு வாங்க போனா இதயம்.
இது என்ன பூனை மாதிரி.